நெக்ஸ்ட் இது பாருங்க, இதெல்லாம் நீங்க நைட்டிஸ்க்கோ இல்லை வந்து ஒரு ஃப்ராக்குக்கோ ஃபுல் ஃப்ராக்குக்கோ போடலாம். நல்ல பெரிய ஷால் மேக்ஸிமம் இதில் வந்து ஒரு பேஸ்டல் ஷேட் மாதிரி தான் கொடுத்துருக்கா இருக்குங்க. இது சிரோஸ்கி ஸ்டோன்ல தான்.
அதோட
உங்களுக்கு நம்ம இப்படி சுற்றி கட்டும் போது இந்த சைடு மட்டும் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். இப்படி நம்ம ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணி கட்டிக்கலாம். ரொம்ப அழகா நீட்டாக தான். இது ஃபுல்லாக எங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலும். நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு சலத்தி. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் தாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ராக் மாடல் டைப்ல கொடுத்துருக்காங்க. இங்க எல்லாம் அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீட்டர். எந்த பீசஸ் உங்களுக்கு வாண்டடோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர்ல இந்த மாதிரி ஸ்லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் நல்லா இருக்குங்க. கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஒரு கலரு இது பாருங்க. ஸ்லீவ் பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கு. வேற மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஹைட் பாருங்க யா, எவ்வளோ பெருசா இருக்கு. மாடல் பாருங்க, டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கு உங்களுக்கு. இது வந்து ஃப்ரண்ட்ல வந்து இந்த அழகா இந்த டிசைன் கொடுத்துருக்கு. இந்த ஃபர்தா வந்து பாருங்க, ரொம்ப குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும். இது ஃபேப்ரிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம super fabric. Viewers, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தா கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல நீங்க பார்க்க போறீங்க. அஃபோர்டபுள் பிரைஸ் எல்லாமே பிராண்டட். இந்த ஃபர்தா வந்து பாருங்க, ரொம்ப குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும். இது ஃபேப்ரிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பர் ஃபேப்ரிக். ஏன்னா நம்ம ரெகுலரா நம்ம போடுவோம் இல்லையா, இந்த ஸ்டஃப் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. இது வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். இந்த ஃபேப்ரிக் பாருங்க, ஃபேபுலஸ் ஃபேப்ரிக். உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு, ஷைனிங்கா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே மோஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டிங் ஃபேப்ரிக் தான். அதாவது வருஷ கணக்கா வச்சிருந்தாலும் ஒண்ணுமே ஆகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஃபேப்ரிக் தான். இது என்ன ரேட்மா வருது?
Six fifty.
Six fifty, அறுநூத்தி ஐம்பது ரூபா. ஆனா சான்ஸே இல்லை இந்த ப்ரைஸுக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு. வாவ், இது அபயாவா இல்ல கோட் மாடலா?
Coat model, coat மாடலில் அபாயா.
செம்மையா இருக்கு. செம்ம சூப்பர் ஜார்ஜெட் மெட்டீரியல், செம்ம சூப்பரா இருக்கு உங்களுக்கு. கோட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
உள்ள வந்து நிதா.
உள்ள வந்து நிதா இல்லையா, உள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஃபேப்ரிக் வந்து நிதா ஃபேப்ரிக். செம்ம ஃபேப்லஸ் ஃபேப்ரிக். ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க. நம்ம எப்பவுமே புர்காலேயே இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி புர்கால போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். மாடல் பா, செம்ம கிராண்டா. இதெல்லாம் கொஞ்சம் பிரைடல் கலெக்ஷன்ஸ் மாதிரி செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரைடல் கான்செப்ட். செம்ம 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 மாசா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ super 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 collections. Model பாருங்க, டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கு உங்களுக்கு. இது வந்து ஃப்ரண்ட்ல வந்து இந்த அழகா இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. மெயின் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக். ஃபேபுலஸ் ஸ்டஃப்ங்க, ஃபேபுலஸ் ஸ்டஃப். உங்களுக்கு பேக் நெக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்.
பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு இப்படி இருக்குது. இது என்ன ப்ரைஸ்மா வருது?
இது எயிட் ஹண்ட்ரட்.
எயிட் ஹண்ட்ரட் தானா? வெறும் எட்நூறுரூவா. ஐயோ வேற லெவலில் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கு. நானே ஒரு நாலஞ்செல்லாம் வாங்கிட்டு போகணும். கிளாத் பாருங்க, செம்மையாக இருக்குது. ஃப்ரீ சைஸாக இருக்குப்பா. தாராளமாக நீங்கள் வந்து டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கிறவங்க கூட சிம்பிளி சூப்பருங்க. இருங்க, யோக்கில் மட்டும் உங்களுக்கு இந்த ஒர்க்கு சும்மா அப்படி கொழு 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 கொழுன்னு இருக்கு ஃபேப்ரிக்கு. சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை இந்த ஃபேப்ரிக்கெல்லாம். நிஜமா நான் கோயம்புத்தூர்ல எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் பார்க்கல. நிறையா பக்கம் போய் நான் பெங்களூர்ல எல்லாம் போய் வீடியோ பண்ணியிருக்கேன். பட் இந்த ஒரு ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. செம்ம சூப்பர் ஸ்டஃப். எங்கேருந்து பிடிச்சாங்கன்னு தெரியல. இது என்ன பிராண்ட் ஆக்சுவலாக? இது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான்.
இதெல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி குவாலிட்டிஸ்.
செம்ம சூப்பராக இருக்கு. செம்ம சூப்பராக.
மேலே மட்டும் ஜுவல் ஒர்க் மாதிரி வந்திருக்கும்.
ஓ பேக் சைடு அம்மா எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான்.
பின்னாடி பாருங்க, ஒரு பேக் சைடும் ஜுவல்.
இங்கே பாருங்க, எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் கலெக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, செமையா இருக்கு. ஸ்லீவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஸ்லீவ் நம்ம போடும்போது இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு இப்படி வந்துடும். செம நீட்டாக இருக்குல்ல. கிளாத் பாருங்க, ஃபர்தால வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக் இதுதான். சிலதெல்லாம் பிளாக் மாதிரி இருக்கும், பட் அது பியூர் பிளாக்காகவே இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் எங்கேயுமே இருக்காது. கிளாத் வைஸ் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். எனக்கு நிஜமா என்ன சொல்றதுன்னு தெரியல, அப்படி இருக்கு ஃபேப்ரிக்கு. இங்க லென்த் எல்லாமே நான் வச்சு வச்சு காமிக்கிறேன். ஹைட் எல்லாம் உங்களுக்கு வந்து பாருங்க நல்லாவே ஹைட்டா இருக்கு.
ஜூட் கிளாத்னா சூடு எடுக்குன்றது இல்லை,
மெயினாக நான் இதோட டிசைனு எதுவுமே நான் பார்க்கல. நான் பார்க்கறது என்னன்னா இந்த ஃபேப்ரிக் தான். செம்ம ஃபேப்ரிக்குங்க. பா அப்படி இருக்குது பாருங்க. ஸ்லீவ்ல டிசைன், இந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு. மெயின் என்னன்னா சைஸ் கிடைக்கல எங்களுக்கு, ஹைட்டு பத்த மாட்டேங்குது, லென்த் பத்த மாட்டேங்குதும்பீங்க. இவங்க கிட்ட அந்த ப்ராப்ளமே இல்லைங்க. ஃப்ரீ சைஸ் நான் வச்சிருக்கேன். எனக்கே நீ பாருங்க, என்னை விட குண்டா இருக்கிறவங்க கூட போடலாம். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீ சைஸாக உங்களுக்கு.
கையில் மட்டும்
ஸ்லீவ்ல மட்டும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்ல மட்டும் இந்த மாதிரி பீட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க.
இது சேம் தௌசண்ட் தான்.
வாவ்.
பட் கையோட ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் இருக்கும்.
ஓ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடியில இல்லை, பட் ஸ்லீவ்ல இருக்கு. இங்க பாருங்க, ஸ்லீவ்ல இருக்கு. கிளாத்தும் வந்து சூப்பரா இருக்கு.
ரிஸ்ட்ல
ஸ்லீவ் வந்து இங்க பாருங்களேன், இங்க ஒரு மாதிரி கட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஓப்பன் ஸ்லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க அழகா இருக்குங்க. இந்த ஒர்க்கெல்லாம் ரொம்ப அழகா வேற லெவல். ஃபேப்ரிக்ஸ் ஃபேப்லஸ் ஃபேப்ரிக்கு. நல்ல ஃபிளாருப்பா, செம்ம ஃபிளார். இங்க பாருங்க போயிட்டே இருக்குது. நல்லா உங்களுக்கு ஃபிளாரா இருக்கு. கிளாத்தும் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பர் ஃபேப்ரிக்கு. ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டபுள் பேட்டர்ன் பெல் ஸ்லீவ். எல்லாமே பிராண்டட் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இதுவும் ஃபேப்ரிக் என்ன ஃபேப்ரிக்? இது டிஃப்ரெண்டா இருக்கு.
இது வந்து zoom important zoom.
Zoom imported zoom.
செம்மையா நான் ஃபோனில் கேள்விப்பட்டிருக்கேன், ஃபேப்ரிக்ல அப்படி இருக்கா?
இருக்குங்க.
ஓ செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஸ்லீவ் வந்து இங்கே மட்டும் உங்களுக்கு எலாஸ்டிக்கு, தென் இங்கே ஒரு அழகாக ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க, ஒரு ஃப்ளார் ஒர்க்கு. இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்டெக் ஸ்டிச் மாதிரி இருக்குது. ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாத் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்டெக் ஸ்டிச் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டாக இருக்குது. எல்லா ஃபேப்ரிக்குமே சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வாண்டடோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சைஸஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மென்ஷன். பா நெக்ஸ்ட் பாருங்க, சும்மா செம்ம செம்ம மாசு. ஹைட்டு பாருங்க ஐயா, எவ்வளோ பெருசா இருக்கு. சைஸு கிடைக்கல, ஹைட்டு பத்தல, ஹைட்டு பத்தல, உடம்பு பத்தலம்பீங்க. நல்லா இதெல்லாம் ஒரு ஃப்ளெக்சிபிள் ஃபேப்ரிக்குங்க. டபுள் எக்ஸ்எல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் நல்லா ஃப்ரீ சைஸாக போடலாம். ஸ்லீவ் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. ஸ்லீவ் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷோல்டர் கிட்ட உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து மேபி டைட்டாக இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். செம்ம நீட்டான ஒரு ஃபேப்ரிக்குங்க, சூப்பராக இருக்குது. இது எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, இது ஜார்ஜெட்.
இது ஜார்ஜெட் fabric, chiffon chiffon material சூப்பராக இருக்குது.
சாரி, chiffon இது. Sorry, chiffon.
ப்ரைஸ் எல்லாம் நான் டீட்டெயில்டாக சொல்லலை, ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றும் ப்ரைஸோடு சொல்லும் போது டியூரேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக போகும். ஜஸ்ட் நான் இப்படி காமிக்கிறேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொன்றுக்கும் அவங்கக்கிட்ட ப்ரைஸ் கேட்டுகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இதுவும் நல்ல ஒரு எப்படி ஒரு ஃப்ளெக்சிபிள் ஃபேப்ரிக் மாதிரி இருக்குது.
ம், இது வந்து ப்ளஸ் ஆ ப்ளஸ் சைஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்பர்ட் ஆகும். ஓ என்னம்மா இது கலரு, என்ன டிசைனு, என்ன துணி, ஐயோ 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 வேற லெவல்ல இருக்கு போமா. இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
இந்த ஷேட்க்கு உண்மையாலுமே டிமாண்ட் இருக்கு, டிமாண்ட் இருக்கு.
சான்ஸ் இல்லை. ஆ ரொம்ப அழகா இருக்கு. டிஃப் இன்னொன்று என்ன தெரியுமா, இதெல்லாம் புர்கா மாதிரியே இல்லை, ஃப்ராக் மாதிரி இருக்கு. நம்ம ஹோல் டே புர்காலையெல்லாம் கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் நிஜமா இந்த மாதிரி போட்டு போய்க்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. பீஸ் தான் டிஸ்பேச் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ். இது வந்து மூணு பக்கம் ஒரு ஸ்லிட்டு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஸ்டிச்சு தான், ஒரு பாக்ஸ் ப்ளீட்டுன்னு சொல்லுவாங்க இதுக்கு, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவும் வந்து பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு உங்களுக்கு, பெல் ஸ்லீவ் மாதிரி இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸும் வேற லெவல் போடுங்க அப்படின்னு என்ன கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நிறைய பேர் பக்ரீத் ரம்ஜானுக்கு கேட்டாங்க, ஆனால் நம்ம ரொம்ப டிலே பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகே,
இது பாருங்க, இது ஸ்லீவ் செம்மையா இருக்கு.
சைட்லேயும் வரும்.
ஓ இது பாருங்க,
அதே ஒர்க் வந்து சைடில் நம்ம ஹிப்லேருந்து டோ வரைக்கும் வரும்.
ஓ இப்படி, ஓ இப்படி வருமா? ஓகே ஓகே, இப்படி ஒரு ஸ்லீவ்ல அப்படியே ஒரு சைடா வரும்.
இந்த அப்படியே வரும்.
சூப்பரா இருக்குயா இது.
அதில் கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது.
இதுலயும் கலர்ஸ் இருக்கு, இது பண்ணி கொடுப்பீங்க.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, இது இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. சென்டர்ல பட்டனு, சைட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வரும்.
போயிட்டுருக்கு ஆக்சுவலாக.
செம்மையா இருக்கு.
ஆ,
ஓ ஸ்லீவ் வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, பா செம்மையா இருக்கு. இனிமேல் அப்ப வந்து இந்த சவுதியில இருந்து புர்கா கொண்டு வாங்க, துபாயில இருந்து புர்கா கொண்டு வாங்கன்னு சொல்ல வேண்டாம்.
வேண்டாம்.
அதை விட வேற லெவல்ல வச்சிருக்காங்க ஐயா. இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இன்னொரு என்ன, லக்கேஜ் காசு ஆகும். சப்போஸ் அங்கிருந்து நிறைய பேருக்கு வாங்கிட்டு வரணும்னா பேசாம இங்க வாங்கிக்கோங்க. லக்கேஜ்க்கு அமௌண்ட் எல்லாம் மிச்சம் தான் ஆகும். இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கிளாத் எல்லாம் நான் அடிச்சு சொல்லுவேன், நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அவ்வளோ ஃபேபுலஸ் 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 ஃபேப்ரிக்கு தெரியல. இங்க பாருங்க, ஐயோ இருமா, முதல்ல நான் கையை போட்டு பார்க்குறேன், அவ்வளோ சூப்பரா இருக்குமா.
இந்த மெட்டீரியல் ஷால் தான்.
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, ஏ வேற லெவல்ல இருக்குமா. ப்ராமிஸா சொல்றேன், சான்ஸே இல்லை. இதுக்கு ஷாலு,
இதுதான் பெ இந்த மெட்டீரியலுக்கு இவ்வளோ, இதை விட கொஞ்சம் பெருசு இருக்குது இப்போ.
இது ஷாலா சூப்பரா இருக்கு.
இது ஷால்.
இது தனியா வைங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு அந்த ட்ரெஸ். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீக்கிரம். இது ஐயோ, இது என்னது கர்ச்சிப் தூக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப லெஸ், நூறு கிராம் தான் இருக்கும் போல இருக்கு.
வெயிட்லெஸ்.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்குங்க. நம்ம இது தூக்கிட்டு நடக்க முடியல அப்படின்னு சொல்லவே முடியாது.
ஆனால் இந்த ஃபேப்ரிக்கு
மாரி கலெக்ஷனு செம்ம சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் இதெல்லாம் பாருங்க ஐயா, வேற லெவல்ல இருக்கு. மெயின் கிளாத் ஃபேபுலஸ் ஃபேப்ரிக் உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ ஐயோ, எதை ஸ்கிரீன்ஷாட் எடுப்பாங்க இங்க பாருங்க. ஐயோ, இதெல்லாம் நல்லா பெரிய சைஸ் இருக்கிறவங்களே போடலாம் போல இல்ல.
ம் போடலாம்.
செம்மையா இருக்கு. கிளாத்து வேற லெவல்ல இருக்கு. ஃபுல்லாமே சிரோஸ்கி ஸ்டோனுங்க. உங்களுக்கு அந்த கீழே விழுகிறது அந்த மாதிரி இல்லை, ஃபுல்லாமே சிரோஸ்கி ஸ்டோனு. ஹேண்ட் பாருங்க, ஹேண்டெல்லாம் செம்ம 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 சூப்பரா இருக்கு. கிளாத் வைஸ் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்குங்க. சூப்பரா இருக்கு உங்களுக்கு, கிராண்டா இருக்கு. அதாவது ரொம்ப ஜிகு ஜிகுன்னெல்லாம் வேண்டாம், சிம்பிளா இருக்கணும். ஆனா கல்யாணத்துக்கெல்லாம் போட்டு போனா கிராண்டா தெரியணும் அப்படின்னா இப்படி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, அந்த நெட் எப்படின்னா ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக், செம்ம சூப்பரா இருக்குங்க. எல்லாமே அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான கிளாத்து. எல்லாமே உங்களுக்கு ஒரு பிரைடல் கான்செப்டும் இருக்கு, ரெகுலர் வேர்ஸ்க்கு இருக்கு, உங்களுக்கு ஃபேன்சி மாடல்ஸ் இருக்கு. நிறைய மாடல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கு. கார்ல வந்து அழகா வந்து ஒரு ஃபேப்ரிக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு.
சாட் சாட்டின் ஃபேப்ரிக்.
சாட்டின் ஃபேப்ரிக்கா செம்மையா இருக்கு. ஹேண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா இப்படி இங்க ஒரு பட்டன் இந்த ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. எல்லா கலெக்ஷனுமே அவ்வளோ அழகழகா இருக்கு. நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நம்ம சேனலை நீங்க மென்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸும் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, சிம்பிளா இருக்கா? ரொம்பவே சிம்பிளா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து ஹேண்ட் பாருங்க, இப்படி நம்ம போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக நமக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஹேரில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்கும். சூப்பர். நெக்ஸ்ட் இது பாருங்க, ஒரு பாட்டில் கிரீன் கலருங்க. பாட்டில் கிரீன் கலரு, நல்ல சூப்பரான ஒரு பெல் ஸ்லீவ். வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க, எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ். இது வந்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல், செம்மையான ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஃபேப்ரிக். ஹைட்டு பாருங்க, நல்லா உங்களுக்கு ஹைட் இருக்கு, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வித் இருக்கு. தென் ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ். இது என்னடா என்னடா இது, இது என்ன ஃபேப்ரிக்கு?
இதுதான் இது வந்து சி சிஒய் ஃபேப்ரிக்.
சிஒய்யா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக சொல்கிறோமா. சிஒய் ஃபேப்ரிக்கா. அங்கே பாருங்க, நானே இவ்வளோ வருஷம் இந்த ஷாப்பிங் கண்டென்ட் எடுத்துட்டு இருக்கேன். பட் இந்த ஃபேப்ரிக்கெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியல. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பாருங்க ஸ்லீவ், சான்ஸே இல்லை. Excellent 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 extraordinary. நான் எனக்கு பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க. வாவ், நம்ம எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. எங்கிருந்துடா கண்டுபிடிச்ச இவ்வளோ அழகழகான கலெக்ஷன் எல்லாம் வேற லெவல்ல இருக்குமா. இங்க பாருங்க ஸ்லீவ்ல அழகா, இதுவுமே ஒரு சிரோஸ்கி ஸ்டோன் தான். நீட்டா இருக்குங்க. மெயின் என்னன்னா நமக்கு பார்க்கறதுக்கு ரிச்சாவும் இருக்கு, செம்ம நீட்டா இருக்கு. ஒரு மாதிரி கசகசன்னு இல்லாம சிம்பிளி சூப்பரா இருக்கு நமக்கு.
பிளாக்ல இன்னொரு ஷேட்.
ஓ, பிளாக்ல இன்னொரு ஷேடு, இது செம்மையா இருக்கு பாருங்க. அதாவது எனக்கே ப்ராமிஸா சொல்றேன், நான் ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்கணும் தான் நினைச்சேன். பயங்கர கன்ஃபியூஸ் ஆகுது, எதை வாங்குறது. இதை விட இது பெஸ்ட்டு நான் காமிக்கிறதுக்குள்ள அதை விட இன்னொரு பெஸ்ட் எடுத்து கொடுக்குறாப்புல. கன்ஃபியூஸ் ஆகுது. எல்லாமே சூப்பரா இருக்கு. இது ஸ்லீவ் வேற மாதிரி இருக்கு. ஓய்யோ, இங்க பாருங்க, அப்படியே வந்து எப்படி ஓ கிளாத் எல்லாம் வேற மாதிரி இருக்கு. Super super super. எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு ஜாக்பாட் தாங்க. அதாவது புர்கா வீடியோக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு செம்மையான ஒரு ஜாக்பாட் வீடியோ தான் சொல்லுவேன். ஃபேப்லஸ் ஃபேப்லஸ் ஃபேப்ரிக் எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. மாடல் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி. இனி நீங்க வந்து சவுதியில இருக்கிறவங்க கிட்ட, துபாயில இருக்கிறவங்க கிட்ட புர்கா கேட்க வேணாம். நீங்க சொல்லுங்க, நாங்க இங்கிருந்து உங்களுக்கு அனுப்புறோம்னு. அந்த அளவு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வேற மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
இது இன்னர் மாதிரி வரும்.
என்னடா
ஷால் இன்னர் அது.
ஷாலு இன்னருமா கோட்டா?
ஆ, இதுக்கு மேலே வந்து இந்த ஷிஃபானில் கோட் வரும்.
ஓ, இது வந்து உங்களுக்கு இன்னர் மாதிரி வரும்.
அது நிதாவோட, அது நிதா ஃபேப்ரிக்.
இது நிதா ஃபேப்ரிக்.
இது ஷிஃபானோடைய.
ஓ, இது வந்து நிதா ஃபேப்ரிக். இது வந்து நம்ம இன்னர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல இது போடுறது கோட்டு.
சான்ஸே இல்லை. செம்ம, ரொம்ப ஒரு லெஸ் வெயிட்டு, சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு. ரொம்ப லைட் வெயிட்டாக வேணும் எங்களுக்கு. ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு அதுக்கு மேலே ஃபர்தா போடும்போது ரொம்ப ஹெவி வெயிட்டாக எங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
இது C Y material, C Y material.
next இது பாருங்க, இது என்ன fabric? CY material. செம்மையாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஷால் வந்து ஒரு டபுள் கலர் ஷால் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அதுதான். இந்த ஒன் சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு இப்படி ஒர்க்கு, இப்படி ஒன் சைடு இந்த ஸ்லீவ்ல இருந்து இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துடும். க்ரீன் கலர் பார்த்தோம்னு நினைக்கிறேன், அதில் இன்னொரு கலரு. நெக்ஸ்ட் இது பாருங்க.
டார்க் க்ரீன் பார்த்தோம். இது வந்து bottle green and violet colour. மூணு கலர்.
ஓகே, மூணு கலர்ஸ் இருக்கு இந்த பேட்டர்ன்ல. உங்களுக்கு மூணு கலர்ஸ் இருக்கு. சைஸஸ் ஆல்சோ அவைலபிள் உங்களுக்கு. சைஸ் இது பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலரு. இது பாருங்க, ஸ்லீவ் பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கு. சூப்பரா இருக்குங்க. ஃபேப்ரிக் எல்லாம் ஒரு ஃபேப்லஸ் ஃபேப்ரிக்கு, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு உங்களுக்கு. எது வாண்டடோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Super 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 fabric.
திருப்பி திருப்பி
Next இது பாருங்க, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நிதாவாடா, இது ஜார்ஜெட்டா, செம்மையா இருக்கு.
ஜார்ஜெட்.
செம்ம சூப்பரா இருக்கு. கிளாத் கொழு கொழு கொழுன்னு இருக்கு. எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்டு தான். அதாவது நீங்க வெளியே பிராண்டட் புர்கா வாங்குறத விட இவங்க கிட்ட உங்களுக்கு பாதி ரேட்டு தான். எந்த புர்கா நீங்க எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே கம்பேர் பண்றதை விட இவங்க கிட்ட பெஸ்ட் ப்ரைஸா இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்க, ஜார்ஜெட்டு ஒரு காலர் நெக் வச்ச மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கு. சைட்ல வந்து உங்களுக்கு நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா டபுள் பேட்டர்ன் பெல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஷால் இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு வித் ஷாலோட கொடுத்துருக்காங்க. மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த சைட்ல உங்களுக்கு இப்படி வரும் டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்படி அழகா வந்து பாத்தீங்கன்னா தெரியும். பட் நீட்டா இருக்கு, எந்த ஒர்க்கும் இல்லை, எதுவுமே இல்லை. சிம்பிளி சூப்பரா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அண்ட் பேக் சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்து சென்டர்ல மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன் தாங்க உங்களுக்கு வந்துருமான்னு யோசிக்கலாம். பட் இது அப்படி எதுவுமே ஆகாது, எல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன் தான். இது பாருங்க, இந்த ஃபேப்ரிக் ஃபேப்லஸா இருக்கு. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து பாருங்களேன், டிஃப்ரெண்ட் ஒரு கான்செப்ட். செம்ம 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 சூப்பரா இருக்கு. சைஸஸ் கிடைக்கல எங்களுக்கு, லென்த் பத்தல அப்படின்ற ஒரு ப்ராப்ளமே உங்களுக்கு வராது. எல்லாமே ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. இது ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் பீட் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் ஸ்லீவ்ல வந்து பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு இது பாருங்க. ஜஸ்ட் நான் போட்டு காமிக்கிறேன். இங்க பாருங்க, சைடில் வந்து உங்களுக்கு இப்படி அழகா இருக்கும். ஸ்லீவ் வந்து இங்கே ஃப்ரீயாக இருக்கும். இங்கே லைட்டாக ஒரு பாக்ஸ் ஃப்ளீட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு செம்ம நீட்டாக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து வேற லெவல் கலெக்ஷன்ஸ் தான். சில பேட்டர்ன் நான் வந்து காமிக்காம கூட போயிருக்கலாம். பட் இங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுப்பாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கீழே வந்து எலாஸ்டிக் மாதிரி இருக்கும். இந்த சைடு மட்டும் உங்களுக்கு எலாஸ்டிக் மாதிரி ஒரு பலூன் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர்ல உங்களுக்கு இருக்கு.
நெக்ஸ்ட் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலர் நெக் மாடல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் தாங்க. இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெல் ஸ்லீவ் மாதிரி இருக்கும். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக உங்களுக்கு இருக்கு. இதுலேயே கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்பா, இது செம்ம வெயிட்டாக இருக்கு. ஃப்ராக் மாடல் அப்பா கிராண்டாக இருக்குங்க. ஃப்ராக் மாடலு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தான். கீழே எலாஸ்டிக் இந்த பலூன் டைப் மாதிரி இருக்கும். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்லஸ் மெட்டீரியல். உங்களுக்கு ஃப்ரண்ட் இந்த மாதிரி வரும், பேக் சைடு இப்படி வரும். ஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ராக் மாடல் டைப்ல கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லாம் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளீட்டட்ஸ் மாதிரி இருக்கு. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு பாருங்க. கீழே வந்து எலாஸ்டிக் டைப்ல இங்கே அழகா வந்து ஒரு ஸ்கேலப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டாக இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் வந்து பிராண்டட் ஸ்டோன் தான். எந்த பீசஸ் உங்களுக்கு வாண்டடோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் நான் காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபைவ் கலர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம ஷோ பண்ணது பிளாக் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர்ல உங்களுக்கு இருக்கு, அவைலபிளாக இருக்கு. இது வேற பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர்ல இந்த மாதிரி ஸ்லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் நல்லா இருக்கு. எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்ததுல பிளாக் இருக்கு. இதுல வந்து நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர்ல இருக்கு. நெக்ஸ்ட் இந்த மாடல். வாவ், ஏமா இவ்வளோ நீ காமிச்சீன்னா எதமா எடுப்பாங்க, கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது கீழே மட்டும் அழகா உங்களுக்கு ப்ளீட்டட் மாதிரி வச்சிருக்காங்க. ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு. செம்ம ரொம்ப லெஸ் வெயிட்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. புர்கால இப்படி இப்படி மாடலா?
அதோட ஷால் அண்ட் பெல்ட் வரும்.
ஓ, ஷால் அண்ட் ஹிப் பெல்ட்டோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட கலர்ஸு, டிசைன்ஸு. சுடிதாரு டாப்ல வந்து இவ்வளோ கலர் வெரைட்டிஸ் டிசைன் பார்த்துருப்போம். புர்கால இவ்வளோ கலெக்ஷன்ஸ் காமிக்கிறாங்க ஐயா. இங்கே பாருங்க, செம்மையா இருக்குல்ல உங்களுக்கு. இது சூப்பரா இருக்கு. செம்ம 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 சூப்பரான கலெக்ஷன்ஸு. கலெக்ஷன்ஸ் அதெல்லாமும் நம்ம பார்க்கலாம். இது பாருங்க, ஃபுல்லாக ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வரும். ஒரு சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு செம்ம ஒர்க்காக இருக்கும். லைக் பாருங்க, அப்படியே ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வருங்க. இது அவ்வளோதான் வரும். ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸில் வரும். செம்ம ஃபேப்ரிக் உங்களுக்கு, நல்ல ஒரு ஃபேப்லஸ் மெட்டீரியல் உங்களுக்கு, எக்ஸலண்ட் கிளாத்துங்க. செம்ம நீட்டாக நல்ல ஒரு வைப்ரண்ட்டான ஒரு பேட்டர்ன். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, வாவ், ஒரு பின்டக் டிசைனில் இருக்குது. தென் பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்க்கு
ப்ரௌன் பார்த்தோம், இதில் பிங்க்கு.
என்ன கலரு. ஷால் பாருங்க, உங்களுக்கு ஷால்லேயே அழகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்ல இங்கே ஃபுல்லாமே ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, ஃபுல்லாக கிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஹெவியாக அந்த பீட் அண்ட் மணி, பெரிய பெரிய மணி வச்சு உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்க, வாவ், இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி ஃபேப்ரிக். எம் சைஸ் போட்டிருக்கு, பட் நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ் பாருங்க. எம் மாதிரியே இல்லை, நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ்ல உங்களுக்கு இருக்கு. பிராண்டட் தான், எல்லாமே பிராண்டட் சைஸ். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு சலஃபிங்க. சலஃபில கலர்ஸ் இருக்கா?
கலர்ஸ் இருக்குங்க.
இதெல்லாம் ரேஞ்ச் தான் two fifty அந்த மாதிரி range.
இதெல்லாம் two fifty, three hundred, three fifty சைஸ்க்கு ஏற்றமா
இதுவும் fabric சூப்பரா இருக்கு. கலர்ஸ் காட்டுங்க, என்னென்ன கலர்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஆஷ் கலரு, இது வந்து ஒரு ஆஷ் கலரு, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரு, மெரூன் கலரு, பிளாக்லயே நிறைய இருக்கு. லைட் கிரீன் கலரு, இது ஒரு கோல்டன் கலரு, இது வந்து பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் நகாப்பழம் கலரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோல் கலெக்ஷன்ஸ் பார்க்க. நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோல் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுல கலர்ஸ் பாத்துக்கோங்க. இதுல எல்லா கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மெட்டீரியல் சூப்பரா இருக்கு. இப்போ இதுல நான் ஒரு பீஸ் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். செம்ம சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கு உங்களுக்கு. சுத்தி கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஃபேப்ரிக் அவ்வளோ கொழு கொழுன்னு இருக்குங்க பாருங்க, செம்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் வரும். ஸ்டோல் கலெக்ஷன்லாம் ரொம்ப ஷார்ட்டா வர மாதிரி இருக்கும். பட் இது எல்லாமே உங்களுக்கு லென்த் வைஸ் வந்து பக்காவா இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து பிளாக் கலர் ஸ்டோல். இது சேம் ப்ரைஸ் தான், same price.
same price,
Material பாருங்க, ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். இதுல கலர்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த பஞ்சில் வந்து same material தான்.
same brand, same material, chiffon material, இந்த காட்டன் மெட்டீரியல்.
நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே cotton shawl, premium quality cotton shawl, one twenty rupees.
இது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்.
இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். இதுல கலர்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இதுல உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளான கலெக்ஷன்ஸ் தான். இது ஃபுல்லாக எங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலும் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு. இதுவுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ், கிராண்டா இருக்குங்க. இது சிரோஸ்கி ஸ்டோன்ல தான்.
அதோட
உங்களுக்கு நம்ம இப்படி சுத்தி கட்டும் போது இந்த சைடு மட்டும் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். இப்படி நம்ம ஃபுல்லா ஹோல்ட் பண்ணி கட்டிக்கலாம். ரொம்ப அழகா நீட்டா இருக்கும். செம சூப்பரா இருக்கு பாருங்க. இதுலயே கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கலர்ஸ் இருக்கு. எல்லாமே பஞ்ச் பஞ்சா இருக்கு. நீங்க எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். சிலது எல்லாமே உங்களுக்கு வந்து maximum one double nine rupees அந்த மாதிரி ரேட் தான். நெக்ஸ்ட் இது கலர் பாருங்க, வாவ். இது வந்து ஒரு கட் ஒர்க் டிசைன்ல உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு. இது நம்ம பார்க்கும்போது இப்படி இருக்கு, சுத்தி நீங்க கெட்டும் போது அவ்வளோ அழகா இருக்கு. இதுல கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு. இவ்வளோ கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இன்னும் சால் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து Burka கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ இருக்கு. நெக்ஸ்ட் இந்த ஸ்டோல் கலெக்ஷன் பாருங்க. இது மெட்டீரியலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இதுவுமே ஃபுல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன் தான் உங்களுக்கு. இதுலேயே கலர்ஸ் வந்து ஃபுல்லாமே black, blue, ash colour, pink colour, maroon colour, white colour, எல்லா கலர்ஸ்லையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே அவைலபிளா இருக்கு. ஒரு மார்பிள் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஃபேன்சி புர்காக்கெல்லாம் இதெல்லாம் நீங்க ஸ்டோன் கலெக்ஷனா போடும்போது ரொம்ப அழகா இருக்கு. இதுலயே கலர்ஸ் நிறைய இருக்கு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் தான். இது எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் தான். இந்த மாதிரி வேண்டாம் ஜார்ஜெட்ல வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கேட்டாலும் எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பஞ்ச் பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிஃபான் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். பா செம்மையாக இருக்குது. நல்லா ஒரு ஃபேன்சி புர்காக்கெல்லாம் நீங்கள் போடலாம். புர்கான்னு இல்லைங்க, வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் போடலாம். இது பாருங்கள், இந்த மெட்டீரியல் உங்களுக்கு செம்ம நீட்டாக இருக்குது. இதில் கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. என்ன கலர் உங்களுக்கு வாண்டடோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாமே இந்த மாதிரி வருமா கட் ஒர்க்கு? ஏ வேற லெவலில் இருக்குங்க ஃபேப்ரிக்கு, ஃபேப்லஸ் ஃபேப்ரிக்கு. அப்படியே அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்குது. இதுலேயே கலர்ஸ் பாருங்கள், உங்களுக்கு எல்லா கலருமே இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்க, இதெல்லாம் நீங்கள் நைட்டிஸ்க்கோ இல்லை வந்து ஒரு ஃப்ராக்குக்கோ ஃபுல் ஃப்ராக்குக்கோ போடலாம். நல்ல பெரிய ஷால் தான் உங்களுக்கு, நல்ல ஒரு பிரிண்டட் ஷால் மாதிரி இருக்குது. இதில் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ரைடல் கான்செப்ட், நம்ம ஒரு கல்யாணத்துக்கு அதுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி போடலாம். இதில் மேக்ஸிமம் இதில் வந்து ஒரு பேஸ்டல் ஷேட் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம், எல்லாமே வேற லெவலில் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. மோர் தென் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பாய்.